என் தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிக பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. நான் இதனை சொல்லும் பொழுது இந்த கருப்பன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக இதை நீ கேட்க வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. என் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்டால் மட்டும்தான் கருப்பன் சொல்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனை எத்தனையோ விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்த பொழுதும் இந்த கருப்பன் உடன் இருக்கின்ற பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கை எப்பொழுதுமே அதிகமாகத்தான் இருக்கின்றது. அதை நான் ஒரு நாளும் குறை சொல்லவில்லை. இருந்தாலுமே சில விஷயங்கள் நீ எடுக்கின்ற முடிவுகள் உனக்கு எதிராக தவறாக சென்று விடுகின்றதே என்று என் பிள்ளை ஏக்கம் கொள்கின்றாய். கருப்பா, இன்று நான் இந்த விஷயத்தை செய்யப் போகின்றேன். அது நல்லபடியாக எனக்கு முடிய வேண்டும். நல்லபடியாக முடிந்தால் போதும் என்று நினைத்து அந்த விஷயத்தை நீ செய்ய தொடங்குகின்றாய். ஆனால் அதன் முடிவு உனக்கு சாதகமாக இல்லை. அது உனக்கு எதிராக முடிகின்றது. அப்பொழுது என் பிள்ளை மிகுந்த வேதனை அடைகின்றாய். அங்கே அழுது புரளவும் செய்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எவ்வளவு ஆசைப்பட்டும் உன் கைகளுக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போகிறது என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கானதாக இருந்திருந்தால் நிச்சயமாக உன் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கும். அது உனக்கானதாக இல்லை எனும் பொழுது நீ எவ்வளவுதான் முயற்சிகளை செய்தாலும் அது நிச்சயமாக உன்னை வந்து சேராது. நீ எத்தனை கஷ்டங்களை அதற்காக தாங்கினாலும் அது கடைசியில் உன்னை விட்டு சென்றுவிடும். என் பிள்ளையே, இப்படி இந்த நேரத்தில் இது உன்னிடத்திலிருந்து செல்லவில்லை என்றால் பின்னாளில் நீ பல முயற்சிகளை செய்து எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து அதை பெற்றுக்கொண்ட பிறகு ஒரு நாள் அது உன்னை விட்டு சென்றுவிடும். அப்பொழுது நீ படுகின்ற வேதனைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அந்த கஷ்டங்களை உன்னால் நினைத்து பார்க்கவே முடியாது. இது நமக்கு அன்றே கிடைக்காமல் போயிருக்கலாமே என்று நீ அன்று நினைப்பாய். உனக்கு அப்படி ஒரு எண்ணங்களை கொடுக்க கூடாது. உன் மனதை இந்த அளவிற்கு காயப்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் ஆரம்பத்திலேயே அந்த விஷயம் கிடைக்காமல் போய்விட்டது என்று எண்ணி நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
ஆனால் இன்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லி இருக்கின்ற வாக்கு உன்னுடைய ஆசை ஒன்று நிறைவேறப் போகிறது என்று. என் பிள்ளை, இத்தனை காலமும் எந்த ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக்கி தருகின்றேன். முழுமையான மனநிறைவோடு உனக்கானதாக்கி அப்பன் கொடுக்கின்றேன். அப்பன் சொன்ன சொல் ஒரு நாளும் மீற மாட்டேன். என் பிள்ளையே, அது சிறிய ஆசையோ பெரிய ஆசையோ எதுவாக இருந்தாலும் நீ வேண்டியது உன்னை வந்து நிச்சயமாக சேரப்போகின்றது. நீ கேட்ட ஒன்று உன் கைகளை வந்து தழுவப் போகின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை மனமுருகி கேட்கின்ற வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவேறிக் கொண்டிருப்பது உண்மைதான். அது இல்லை என்று உன்னால் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. சில நாட்களில் சில விஷயங்கள் பல திருப்பங்களை கொடுக்கும். உன் மனதிற்கு பல உளைச்சலை கொடுக்கும். ஆனால் இதற்கு எல்லாம் முடிவு நீ கேட்டதாக இருக்கும், நீ வேண்டியதாக இருக்கும். இந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறுகின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். அப்பன் அப்பொழுது உன்னோடு இருப்பதை என் பிள்ளை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கை எதை நமக்கு கொடுப்பதற்கு இத்தனை காலமும் காத்து கொண்டிருந்தது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். சர்வ நிச்சய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். வருகின்ற நேரம் அது உனக்கானது என்று ஏற்றுக்கொள். விட்டு விலகிச் சென்றால் அது சென்று விடட்டும், இது நமக்கானது அல்ல என்று மனமகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைத்துவிடு. எதையுமே இருக்க பிடித்து நிற்க வைக்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து பிடித்தால் அது ஒரு நாள் அறுந்து போகும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். அதே நேரத்தில் விட்டு செல்லும் பொழுது ஐயோ அம்மா என்று மனமுடைந்து போகாதே. வாழ்க்கை தருவதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். விலகும் பொழுது இதுதான் நமக்கு சந்தோஷம் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் எதையும் இங்கே காரணமில்லாமல் நடத்தவில்லை. எதையும் உன் வாழ்க்கையில் காரணமில்லாமல் கொடுக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நடக்கின்ற எதுவும் உனக்கு கெடுதலாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் தருகின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு சந்தோஷத்தை முழுமையாக அடைந்து விட வேண்டும்.
நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு ஈடேற வேண்டும். கருப்பனின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும். எந்த காலத்திலும் இந்த கருப்பன் உன்னை விட்டு விலகியதாக இருக்கக்கூடாது. கருப்பனை முழுமையாக நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்றதாக இருக்கக்கூடாது. உன் மனதிற்குள் இருக்கின்ற தைரியம் உன்னை வாழ வைக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கை உனக்கானதை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும். இந்த அப்பனும் உன்னோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக பெற்று கொடுப்பான் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட வேண்டும். எந்த நேரத்தில் இங்கு என்ன நடக்கும், யார் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்கும் என்று எளிதில் நம்மால் கணித்துவிட முடியாதல்லவா? ஆனால் ஒன்று உன்னால் முடியும். என் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் கொடுக்க வேண்டும். அப்பன் நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் ஒரு விஷயம் நீ ஆசைப்பட்டு உனக்கு நான் அதை கொடுக்காமல் விட்டு விடுகிறேன் என்றால் அது உனக்கு இன்றுதான் சந்தோஷம், பின்னாளில் உனக்கு அதன் மூலமாக வேதனைகள் கிடைக்கும் என்பதனால்தான். இருந்தாலுமே சில நேரங்களில் சில விஷயங்களை என் பிள்ளை நீ அடம் பிடித்து உனக்கானதாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கின்றாய். உன் அப்பன் நானும் இரக்கம் கொண்டு இது என் பிள்ளை மிகவும் ஆசைப்படுகின்றதே என்று உன் கைகளில் கொடுத்து விட்டால் அதன் பிறகு அதனால் வருகின்ற கஷ்டங்களை காணும் பொழுது என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? கருப்பா, உன்னிடத்தில் தானே நான் கேட்டேன். நீ அன்றே இது எனக்கு சரிப்பட்டு வராது என்று தெரிந்திருந்தால் எனக்கு தராமலேயே இருந்திருக்கலாமே. இப்பொழுது கொடுத்துவிட்டு என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றாயே என்று நீதான் சொல்வாய். அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இன்று எந்த வாயால் என்னிடத்தில் கேட்டு அழுதாயோ, இது இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று கதறினாயோ, அந்த விஷயத்தையே அதன் பிறகு நீ இப்படியும் சொல்வாய். உனக்கு தெரியாதா? நீ தெய்வம் அல்லவா? இது நடக்கவில்லை என்றால் நன்றாக இருக்காது என்று உனக்கு புரியாதா? நீ என்னை இப்படி நிர்கதியாக நிற்க வைத்து விட்டாயே என்று சொல்லி அன்றும் நீ என் மீது கோபம் கொள்வாய். அதற்குத்தான் அப்பன் என்னாலும் என் பிள்ளை அழுதாலும் புரண்டாலும் இரக்கம் கொள்வதில்லை. எது சரி எது தவறு என்று அறிந்து அதை உனக்கு தருகின்றேன். அதனால் அப்பன் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். தராத விஷயங்களை நினைத்து வருந்தாதே. எல்லாவற்றிலும் உனக்கான நன்மைகள் தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். இவை எல்லா சூழ்நிலைகளையும் நீ இந்த வாழ்க்கையில் இருந்து கடந்து வர பழக வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை புரிந்து கொள்ள பழக வேண்டும். யாராவது நம் வாழ்க்கையில் நமக்கு ஏதேனும் கெடுதல்களை செய்து விடுவார்களோ என்று எண்ணி ஒரு நாளும் வருந்தாதே. நீ ஆசைப்பட்டதை தடுக்க யாராலும் முடியாது.
எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். கண்ணீர் வடித்தும் அழுது புரண்டும் இங்கு எதுவும் மாறப்போவது கிடையாது. அப்படி அடம் பிடித்து பெற்றுக்கொண்டால் அது உன்னிடத்தில் நிலைக்காது என்பதனை புரிந்து கொள். நீயே அதற்காக ஒரு நாள் வருந்த வேண்டிய நிலை வந்துவிடும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். யார் உன்னை விட்டு பிரிந்தாலும் யார் உனக்கு துணையாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பன் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டேன். இந்த கருப்பன் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் மீட்டு கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ என்னாலும் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை இந்த கருப்பன் காண விரும்புகின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.